ஏன்னா ஒரு திரைப்படர், ஒரு பிரபல திரைப்படருடைய மனைவி, அவங்களுக்கும் வந்து ரவுடிகளுக்கு வந்து என்ன தொடர்பு இருக்கு? தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, இது உண்மையான குற்றவாளிகளை யாரை வந்து கைது செய்யல அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு இது வந்து தேடக்கூடிய அந்த சம்பவ செந்தில் வந்து ஒவ்வொரு காஷ்மீர்ல இருக்குதா சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து வெளிநாட்டுல பதுங்கி இருக்கதா சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசாரணை. இன்னைக்குதான் வந்து சினிமா வட்டாரத்துக்குள்ள இது போயிருக்கு. கோடம்பாக்கத்தை நோக்கி போய்க்கூடிய அந்த வழக்கு நேரடியா வந்து ஒரு பெண்ணோடு எப்படி வந்து தொடர்பு இருப்பாங்க? ஒரு ஆண் தான், ஒரு திரைப்பட இயக்குனர் ஆண். மேட்சுக்கு போலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொரு கோட்வேர்ட் பண்ணாங்க. அந்த ஆம்ஸ்ட்ராங் பேர் என்னன்னா அவருக்கு வச்சது வந்து யானை. ஆம்ஸ்ட்ராங்குடைய நாட்கள் எண்ணப்பட்டது. அவருக்கு விரோதமான யார் யார் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மூத்த பத்திரிகையாளர் சகாயம் சார் தான் நம்ம மீட் பண்ண போறோம். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா.
ஆற்காடு ரவுடி சுரேஷோட மனைவி வந்து கைது செஞ்சிருக்காங்க. சோ இத பத்தின கருத்து என்ன சார் உங்களுக்கு?
நல்ல கேள்வி சரண்யா. ஆற்காடு சுரேஷுடைய மனைவி வந்து ஆந்திரால பதுங்கி இருக்கும்போது போலீசார் வந்து கைது செய்திருக்காங்க. இது வரைக்கும் வந்து என்னன்னா 23 பேர் கைது செய்திருக்காங்க. இவங்களோட சேர்த்து 24வது. எதனால் அவங்க கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவரம் என்னன்னா, தன்னுடைய கணவர் ஆற்காடு சுரேஷ், ரவுடி ஆற்காடு சுரேஷ், அவர் கொலை செய்யப்பட்டதுக்கு முக்கிய காரணம் வந்து ஆம்ஸ்ட்ராங் சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அதனால ஆம்ஸ்ட்ராங்க பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய யார் யார் வந்து அந்த கொலைக்கான பொன்னை பாலுல இருந்து அருள்ல இருந்து அந்த அந்த கூட்டணி அமைச்சு தானே வந்து சிண்டிகேட் போட்டு தான் அந்த கொலையை நடந்திருக்கு. அதனால அவங்களுக்கு செலவுக்கு முதல் கட்ட செலவுக்கு என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய தாலி சரடை 5 சவர தாலி சரடை விட்டு பணம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து ஆற்காடு சுரேஷுடைய காதலி அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சலி, அதான் பாஜகவினுடைய அந்த நிர்வாகியா இருந்தாங்க அந்த அஞ்சலி, 10 லட்சம் கொடுத்ததாக வந்து காவல்துறை தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
பிரபல திரைப்பட இயக்குனர் நெல்சன் மனைவி மோனிஷா அவங்க வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. சோ இத பத்தி என்ன சார் கருத்து?
திரைப்பட இயக்குனர் நெல்சனுடைய மனைவி மோனிஷா எதனால வந்து போலீசார் வந்து விசாரிக்க வந்திருக்காங்கன்னா, இந்த கொலை நடந்ததுக்கு முன்பாக இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும்.
அவர் பேர் வந்து சம்போ செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு, அவருடைய கூட்டாளி வந்து மொட்டை கிருஷ்ணன் சொல்லிட்டு அந்த ரவுடி, அந்த ரவுடியோட வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு முன்பதாகவும் தொலைபேசியில பேசுறதா ஒரு தகவல் இருக்கு.
ஆமா. ம்.
கொலை நடந்த பிறகாவும் வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க. நாமெல்லாம் என்ன ஆச்சரியமா வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா, இந்த வழக்கு வந்து இது வரைக்கும் வந்து ரவுடிகள் மத்தியில் இருந்து இன்னைக்கு வந்து கோடம்பாக்கத்தை நோக்கி போயிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த கோடம்பாக்கம் நோக்கி திரைப்படத்தை சார்ந்தவர்கள் சேரும் போது அவங்களுக்கு என்ன அவசியம் அப்படின்னு தான் போலீசார் வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா ஒரு திரைப்படர், ஒரு பிரபல திரைப்படருடைய மனைவி, அவங்களுக்கும் வந்து ரவுடிகளுக்கு வந்து என்ன தொடர்பு இருக்கு, ஏன் அவங்களோட வந்து இவங்க வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சரி, நான் மறுபடியும் மறுபடியும் நான் என்ன பதிவு பண்ணிட்டு இருக்கேன்னா, இந்த வழக்கு என்பது வந்து என்னன்னா இந்தியாவில் பேசப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை வழக்கு.
ம். கண்டிப்பா.
இது வந்து தமிழக மக்களுக்கு மட்டும் இல்ல, தமிழக அரசு, சென்னை மாநகருடைய காவல்துறை ஆணையர் அருண் அவர்கள் வந்து சிரமப்பட வந்து இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. இந்த நிமிஷம் வரைக்கும் சரி, அந்த வளையத்துல வந்து சிக்காதவங்க யாருமே இல்லை. இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 1000க்கும் மேற்பட்ட பேர் கூட விசாரிச்சிருக்காங்க போலீஸ்.
ஆமா, போலீஸ் விசாரிச்சு.
ஆனா எல்லா இடத்துக்குமே அவங்க போகல. ஏன்னா குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் ஏன் போயிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து யார் மூலியமா வந்து ரொம்ப மைனூட்டா வந்து ஒவ்வொரு ஆட்களை வந்து போலீசார் வந்து கேட்ச் பண்ற விதங்கள் பார்த்துன்னு வச்சுங்களேன், ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவமா போகுது. அது யார் இருந்தாலும் அந்த வளையத்துல வந்து தப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது போயிட்டே இருக்கு.
கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்துட்டே தான் இருக்கு நம்மளுக்கு.
நம்ம எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில வந்து யார் வர போறாங்க, நாளைக்கு யார் மாட்ட போறாங்க, ஏன் இது வந்து ஒரு தொடர்கதையா இருக்கமா, இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கூட யோசிக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு பரபரப்பு உண்டாகிட்டே இருக்கு.
ம்.
அது காரணம் என்னன்னா இதுதான். இதுல வந்து நம்ம வந்து ஏன்னா என்னைக்கு வந்து மாயாவதி அவர்கள் வந்து அந்த தமிழகத்துக்கு அவங்களுடைய அந்த இறுதி அஞ்சலி செலுத்த வந்தாங்களோ அன்னைக்கு வந்து ஒரு பேசும் பொருளா வந்து இதை பேசிட்டாங்க. தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, இது உண்மையான குற்றவாளிகளை யாரை வந்து கைது செய்யல அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு தமிழகத்துக்கு வந்து இருக்க முதலமைச்சருக்கு வந்து ரொம்ப அது ஒரு பிரஸ்டேஜ் இஷ்யூ தான் இருக்கு.
கண்டிப்பா ஒரு ப்ரெஷர் இருக்கதான்.
ஏன்னா அது ஆமா, ஏன்னா அது கரெக்டா வந்து அந்த கொலை நடந்த ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த 3 மணி நேரத்துக்குள்ள வந்து கிட்டத்தட்ட வந்து 8 பேர் வந்து போலீசார் கைது செய்தாங்க. அதன் பிறகு வந்து 3 பேர் அருள் தலைமையானது, அதன் பிறகு ஹரிகரன், ஹரிகிருஷ்ணன், அப்படி தொடர்ந்து 3 பேர். இப்படி வந்து இதுவரை நேற்றைய தினம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஆற்காடு சுரேஷுடைய மனைவி வந்து அவங்க பொற்கொடின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
இது வந்து தொடர்ச்சி தான். இதனுடைய விசாரணை வேலையில பல பேர் வந்து விசாரிச்சிருக்காங்க. இன்னமும் வந்து என்னன்னா இந்த விசாரணை வேலையில இருந்து ஆமா தொடர்கடியா இருக்கு.
இது ஒரு தொடர்கதை மாதிரி போயிட்டே தான் இருக்கு.
இது இந்த கொலை நடந்த பிறகு வந்து பாதி பேர், நான் ஏற்கனவே நான் சொன்னா போல வந்து பாதி பேர் ஆந்திராவுக்கு போயிருக்கான், பாதி பேர் வந்து வட மாநிலத்துக்கு தப்பிச்சு போயிருக்கான், பாதி பேர் வந்து வெளியூருக்கு தப்பிச்சு போயிருக்கான்னு கூட சொல்லலாம். இது வந்து தேடக்கூடிய அந்த சம்பவ செந்தில் வந்து ஒவ்வொரு காஷ்மீர்ல இருக்குதா சொல்றாங்க, அதுக்கு அடுத்தது வந்து வெளிநாட்டுல பதுங்கி இருக்கதா சொல்றாங்க. சீட்டிங் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வந்து ஆந்திரால வந்து போலீசார் நெருங்கி விட்டார்கள், போலீசார் வந்து போலீசார் வலையிலிருந்து தப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து இப்ப எப்படி வந்து ஒரு த்ரில்லிங் சீரியல் நம்ம பாக்குறோம். தொலைக்காட்சியில வந்து ஒரு சீரியல் ஆரம்பிச்சாங்கன்னா அந்த சீரியல் எப்படி வந்து இன்ட்ரெஸ்டா பாக்குறோம், நாளைக்கு வரக்கூடிய எபிசோட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரபரப்பு வந்து உண்டாக்கிட்டே இருக்கு. இந்த கொலை என்பது வந்து நீர்த்து போகலை தான் சொல்லலாம். போலீசார் வந்து இன்னமும் சொல்லிட்டு கடுமையா அதை உழைச்சிட்டு இருக்காங்க. அதை ஒரு சேலஞ்சா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இதோடைய இதுதான் அது போயிட்டு இருக்கு.
இந்த கொலை வழக்குல பாத்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அண்ட் விசாரணை வளையமும் வந்து ரொம்ப பெருசாயிட்டே போயிட்டே இருக்கு. சோ இத பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதுதான் நான் சொல்லியிருக்கேன். நான் ஆரம்பத்துல இருந்து இப்ப நான் சொன்ன எண்ணிக்கை தான். அவங்க வந்து யாருமே வந்து விசாரணை இதுவரை வந்து 20க்கும் மேற்பட்ட இல்ல, 24 பேர்கள் வந்து குற்றவாளியா வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க, குற்றவாளி வலயத்துல வந்து சிக்கி இருக்காங்க.
24.
ஆனா விசாரணை வேலை என்பது நீண்டு கொண்டே போகிறது. அது நாளுக்கு நாள் வந்து என்ன சொல்லிருக்கேன்னா, இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னதுதான், ஒரு பரபரப்பு வந்து உண்டாக்கப்பட்டிருக்கு. அந்த பரபரப்பு வந்து என்னன்னா அடங்குறதுக்கு, அதான் இந்த வழக்கு என்பது வந்து நீர்த்து போகல அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வந்து ஸ்டேட்மெண்ட் வந்துட்டே இருக்கு. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம சொன்னதுதான் அது நம்ம பேசக்கூடிய பொருளா வந்து மாறிட்டு இருக்குன்னா, இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த ஆளவந்தார் கொலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்துல பரபரப்பா பேசப்பட்டாங்க. அதே போலதான் வந்து ஆளவந்தாருடைய கொலை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது. அடுத்தபடியா வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரலாற்றை வந்து காவல்துறை எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கை வந்து நிச்சயமா வந்து வருங்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த காவல் அதிகாரிகள் எல்லாம் வந்து இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பயிற்சியா இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடங்கள் வந்து ஒவ்வொரு ஆட்கள் வந்து இன்னும் அவங்க நோட்டம் போட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த செல்போன், கைப்பற்றப்பட்ட செல்போன்ல வந்து யாரெல்லாம் வந்து யாரோடு வந்து பேசியிருக்காங்க, யாரோடு தொடர்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பட்டியல் வந்து நீண்டிட்டே இருக்கான்.
தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க.
அவ வந்து ஆச்சரியப்படுறாங்க, இவங்க எப்படி வந்து இது நம்ம மானிட்டர் பண்ணி இவங்களை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா அதுல வந்து மிகப்பெரிய ஆட்கள்லாம் வந்து பேசியிருக்காங்க, தொடர்பு வச்சிருக்காங்க, மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள்,
அதாவது பண உதவி செய்தவர்களா இருக்கட்டும்.
ஆமா எல்லாமே சரி, எல்லா தொழிலதிபர்கள் வந்து சரி, ரவுடிகள் வந்து சரி, அத்தனை பேரும் வந்து அந்த செல்போன்ல வந்து நேரடியா வந்து தொடர்பு வச்சிருந்தா வந்து போலீசார் விசாரணைகளை வந்து என்னன்னா, ஒரு சிலர் கூட சொல்லுவாங்க, இந்த வழக்கு நான் அந்த இடியாப்ப சிக்கல் அப்படி, அந்த இடியாப்ப சிக்கல்லாம் அப்படிலாம் இல்ல, அது போயிட்டு இருக்கு, கோயிங் ஆன். ஒவ்வொரு இதுவும் வந்து இந்த விசாரணை என்பது வந்து அந்த டீம் 10 பேர் டீம் வந்து இன்னமும் வந்து ஓய்வு இல்லாம தான் அந்த டீம் வந்து இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. தொடரும், இதோடைய விசாரணை தொடரும். நிறைய பேர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசாரணை. இன்னைக்குதான் வந்து சினிமா வட்டாரத்துக்குள்ள இது போயிருக்கு, கோடம்பாக்கத்தை நோக்கி போய்க்கூடிய இந்த வழக்கு இன்னும் வந்து நிறைய பேர் வந்து அந்த சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்காங்க. இது எப்படி எப்படியே போயிட்டு இருக்கு. இந்த ரூட் பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பத்துல பாத்திருப்பீங்க, இது வந்து என்னன்னா ஆதித்ரா கோல்டு அது சம்பந்தமா நடக்கக்கூடிய கொலையா இருக்கலாமா அப்படின்னு. அப்புறம் வந்து பழிக்கு பழி வாங்கப்பட்ட கொலை, தன்னுடைய அண்ணனை வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கொலைக்கு வந்து இவர் தான் வந்து முக்கிய காரணம் சொல்லிட்டு தம்பி வந்து பழிக்கு பழி வாங்குறதா வந்து பொன்னை பாலு மற்ற ஆட்கள் எல்லாமே சேர்ந்து அப்படி ஒரு கொலை. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா அந்த அஸ்வத்தன் நாகேந்திரன் அவன் அந்த இது என்னன்னா ஒரு நிலப்பிரச்சனையில் நடந்த ஒரு கொலையா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலத்துல போகுது. இப்போ என்னன்னா திரைப்பட இதுக்கு வந்திருக்கு. இதுல வந்து நெல்சனையும் விசாரிக்கிறதுக்கு வந்து ஏன் அப்படின்னா நேரடியா வந்து ஒரு பெண்ணோடு எப்படி வந்து தொடர்பு இருப்பாங்க, ஒரு ஆண் தான், ஒரு திரைப்பட இயக்குனர் ஆண், அவங்களுக்கு வந்து அந்த அதனுடைய மனைவி மோனிஷாக்கும் இவருக்கு என்ன தொடர்பு இருக்கு, பேசக்கூடிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு துருவி துருவி விசாரிக்கிறாங்க. தேவைப்பட்டால் இயக்குனர் நெல்சனை விசாரிக்க வந்து காவல்துறை வந்து தயாரா இருக்காங்க.
சோ அப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சேன் சார். சோ ஆம்ஸ்ட்ராங்க வந்து அவரோட பேரை வந்து ஒரு கோடு வச்சுதான் அந்த ரவுடிங்க வந்து அந்த டெலிபோன்ல வந்து கம்யூனிகேட் பண்ணிருக்காங்க. சோ அந்த கோடு என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும்?
நல்ல சரியான கேள்விமா அது. ஆம்ஸ்ட்ராங் வந்து என்னன்னா அவர் ரவுடிகள் எப்பவுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சம்பவம் அப்படின்னு சொல்லுவாங்க, மேட்ச் வைக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி மேட்சுக்கு போலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொரு கோட்வேர்ட் பண்ணாங்க. அந்த ஆம்ஸ்ட்ராங் பேர் என்னன்னா அவர் வச்சது வந்து யானை.
யானை.
யானை எதுக்காக அவர் சொன்னா அவருடைய கட்சியுடைய சின்னம், பிஎஸ்னுடைய அந்த கட்சியுடைய சின்னம் வந்து யானை. யானை எப்படியாவது வந்து வீழ்த்தணும், யானை எப்படியாவது வந்து கூட்டு, ஏன்னா அது மிகப்பெரிய வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கொம்பன் யானை அப்படின்னு தான் பேசுவாங்களாம். ஒரு காட்டுக்குள்ள என்னன்னா பல யானைகள்ல வந்து அடுக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கொம்பன் யானைக்கு தான். நிறைய நீங்க திரைப்படத்தெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு யானை வந்து எவ்வளவு ஒரு பலம், எல்லா யானைக்கும் வந்து பலம் இல்லை, அந்த கொம்பன் யானை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதுக்கு தான் வந்து அதிக பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது வந்து மதம் பிடிச்சாலும் சரி, மற்ற ஏதாவது பல பிரச்சனைகள் தான் அந்த யானையை தான் கூப்பிட்டு வந்து அடக்குவாங்கன்னு. அதே போலதான் இவர் வச்சு வந்து ரவுடிகள் என்ன பார்த்தாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கொம்பன் யானை. அந்த யானையை வீழ்த்துறதுக்கு நாம எல்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் நம்ம வந்து அந்த யானையை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து திட்டமிட்டு அவரு கிட்டத்தட்ட வந்து ஓராண்டுகள் சொல்லலாம், 6 மாதம் இந்த ஆற்காடு சுரேஷ் இறந்த கொலை செய்யப்பட்ட நாட்களில் இருந்து அவருடைய நாட்கள் எண்ணப்பட்டது, ஆம்ஸ்ட்ராங்குடைய நாட்கள் எண்ணப்பட்டது. அவருக்கு விரோதமான யார் யார் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க. அது பிசினஸ்னாலும் சரி, மற்ற எதுனாலும் சரி, எல்லாமே ஒண்ணு சேர்ந்து செய்யப்பட்ட அந்த கொலை அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஒரு பெரிய யானையை வீழ்த்திருக்காங்க,
பெரிய அந்த யானையை வீழ்த்திருக்கார்கள். அந்த கோடு வந்து யானைன்னு சொல்லிட்டு இருந்துதான் சொல்றாங்க. மிகப்பெரிய ஒரு யானை விழுந்தாலும் அந்த யானையுடைய பலம் என்பது வந்து ஆமா பல்மடங்கு இருக்கும்.
பல்மடங்கு கூடும். கண்டிப்பா
நிச்சயமா வந்து அது வந்து வெளியூக்கு வரும். அது யானை யார் வீழ்த்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, இது மறுபடியும் மறுபடியும் என்னன்னா தமிழக அரசு வந்து இதுல வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாது.
கண்டிப்பா.
நம்ம சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் அவர்கள் என்னன்னா இந்த நான் மறுபடியும் அவங்ககிட்ட என்ன பதிவு பண்றேன்னா, இந்த வழக்குடைய அந்த இன்வெஸ்டிகேஷன் என்பது வருங்காலத்துக்கு இருக்கக்கூடிய அந்த IPS படிக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமா கூட அமையும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு நொடிகளும் ஒவ்வொரு மணி நேரத்துல வந்து அந்த மாற்றங்கள் வந்துட்டே இருக்கு.
பல்வேறு வந்துட்டே தான் இருக்கு.
ஆமா, பண்ணிட்டே இருக்கு. அது சீக்வன்ஸ் அதான் சொன்னேனே, ஒரு ஒரு பரபரப்பு உண்டாகிட்டு இருக்கு. அடுத்தது என்ன நடக்கு, அடுத்தது என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரியல்ல வரக்கூடிய போல வந்துட்டு இருக்கு. நிச்சயமா வந்து காவல்துறை நெருங்கி விட்டது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம அதுதான் பண்றோம், முக்கியமான குற்றவாளி வந்து மாட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து பட்டியல் நீண்டிட்டே போகுது. பட்டியல் நீண்டிட்டே போறதுனால இந்த வழக்கு வந்து இன்னும் வந்து உயிரோட்டமா தான் வந்து பயணிக்குது. அப்படி வந்து நிச்சயமா வந்து காவல்துறை வந்து குற்றவாளிகள் தப்பிக்க விடாத அளவுக்கு கிடுக்குப்பிடி பிடிக்கும் என்பதை நாம் நம்புவோம்.
கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் இருந்து உங்களோட கருத்தெல்லாம் எங்களுக்கு கூட பகிர்ந்து கண்டுக்க ரொம்ப நன்றி. ஸோ சகாயம் சாருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிட்டு, ஸோ இந்த ஷோவை சைனிங் ஆஃப் சரண்யா. Thank you.
நன்றிமா.
நன்றி சார்.